குருநபர் ஆணைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததை சட்டசபையில் வாசிக்கும்போது இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான அனைத்து குற்றவாளிகளும் குற்றவாளி கூண்டில் ஏற்றாமல் விட மாட்டேன் என்கிறத முழக்கமாக வச்சிருந்தார் ஆனால் இதுவரையும் எந்த துப்பாக்கி சூடு காரணமான அதிகாரிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படலை அதற்கு மாறாக வெந்த முன்னில் வேலை பார்க்கதைப் போல அனைத்து அதிகாரிகளுக்கும் திமுக அரசு பதவி உயர்வு வழங்கி அழகு மறுத்துக் கொண்டிருக்கிறது இது ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அல்ல தமிழக மக்களுக்கு செய்த துரோகம் உலக மக்களுக்கு செய்த துரோகம் அதே நேரத்தில் இந்த இறந்த தியாகிகளை இறந்த அந்த திராய பறிவுறுத்த உறவினர்கள் மூலம் அமைந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு உரிய நீதியை பெற்று தருவதற்கு அவர்களை அந்த தியாகிகளின் தியாகத்தை கொண்டாடுவதாக தூத்துக்குடியின் மைய பகுதியிலே அவர்களை சூழலியல் தியாகிகளாக கருதி சுற்றுச்சூழல் தினமாக இந்த மே இருபத்தி ரெண்டை அறிவித்து அவர்களுக்கு தூத்துக்குடியின் மைய பகுதியில் ஒரு நினைவகம் மணிமண்டபம் கட்டணுங்கிற கோரிக்கையை நம்ம கேட்டிருக்கிறோம் இதுவரைக்கும் இந்த திமுக அரசு செய்யல போராட்டத்தின் போது போடப்பட்ட பல்வேறு பொய் வழக்குகளை அனைத்து வழக்குகளையும் நாங்கள் திரும்ப பெறுவோம் சொன்னாரு இதுவரைக்கும் செய்யல இது போன்ற போன்ற எந்த அலைகளையும் எங்கள் மண்ணில் அனுமதிக்க மாட்டோம் அதற்காக ஒரு சிறப்பு சட்டம் போடுவோம் சொன்னாரு இதுவரைக்கும் செய்யல இந்த அனைத்துமே கூடிய விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியார் என்னும் தம்பியின் கரங்களால் உங்களுக்கு நிறைவேறும் ஏனென்றால் தூத்துக்குடியின் வலியலை உள்வாங்கியவர் தலைவர் தலை தூத்துக்குடியின் துப்பாக்கிச்சூடின் அந்த சூழலை தங்களுக்கு சாதமாக பயன்படுத்தி தான் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இங்கு படுகொலை செய்யப்பட்ட அனைத்தும் எனது தங்கை எனது தம்பி எனது அண்ணன் எனது சகோதரன் அப்படிங்கிற அடிப்படையில் எந்த ஆரவாரமும் இல்லாது ஓப்பன் காரில் கை காட்டாது பல்லளிக்காது பெரிய புலைபலங்களோடு வராது தனி ஒரு நபராக அனைத்து உறவுகளின் இல்லங்களுக்கு சென்றவர் தான் தலைவர் தளபதி ஒரு இறந்த குடும்பத்தின் ஒரு சகோதரனாக ஒரு அண்ணனாக தம்பியாக என்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் அதே நேரத்தில் அந்த இரத்த வெள்ளம் ஓடிய அந்த பாதையான காலகட்ட சூழலில் ஒரு பதட்டமான சூழலில் தூத்துக்குடியின் வீதி எங்கும் ரத்த மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருந்த சூழலில் என்னால் மேலும் இந்த மக்களுக்கு எந்தவித இடையூறும் வந்துவிடக் கூடாது நான் செல்வதும் அவருக்கு துயரமா இருந்துடக் கூடாது என்கிறக்காக இரவோடு இரவாக அனைத்து குடும்பங்களிலும் வந்தவர் தான் தலைவர் தளபதி அப்படிப்பட்ட தலைவர் தளபதியின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும் அதற்கு முழுமையாக இந்த தூத்துக்குடியும் துணையிற்கும் ஒட்டுமொத்த தமிழகமும் துணையிற்கும் பொய் புரட்டு ஏமாற்று போலி வாக்குறுதிகளை சொல்லி அரியணையில் அமர்ந்திருக்கிற இந்த போலி அப்பாக்களை விரட்டி ஒரு அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணையில் அமர்த்துவார்கள் அந்த படுகொலைக்கு காரணமான அனைத்து குற்றவாளிகளும் அனைத்து வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகளும் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவார்கள் அது நடக்கும் என்கிறதை தெரிவித்துக்கிறோம் அதே நேரத்தில் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம் நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டீர்கள் உங்கள் குடும்ப நலனுக்காக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் குடும்பங்களை அடமான வைக்கிறீர்கள் அதை நீங்கள் திரும்ப பெற்றுக் விரைவில் உங்களையும் இந்த மக்கள் புறக்கணிப்பார்கள் என்று தெரிவிச்சுக்கிறோம் கூடுதலாக குற்றவாளிகளை நீங்கள் உங்களுடைய சபாநாயகர் ஐயா அப்பாவுவின் அண்ணன் மகன் இந்த துப்பாக்கி சூடு காரணமான அதிகாரிகள் ஒருவராக இருக்கக்கூடிய ரென்னிஸ் என்பவரை காப்பாற்றுவதற்காக இதை தள்ளி போட்டிருக்கிறார் அச்சமும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருக்கிறது அதனால தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக திமுகவிற்கு கேட்டுக்கொள்கிறோம் நீங்கள் செய்யுங்கள் இல்லை என்றால் எங்கள் தளபதியார் செய்வார் இறந்திய தியாகிகளின் தியாகத்தை நெஞ்சில் நிறுத்துவோம் தியாகத்தை போற்றுவோம் அவர்களின் உயிர்த்தியாகத்திற்கான பலனாக அனைத்து இந்த ஆலையை அப்புறப்படுத்துவது மட்டுமில்லாமல் அனைத்து கோரிக்கைகளையும் நாம் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவேற்றுவோம் உயிர்நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம்